ஆனா நீங்கள் புதுசா ஒரு காரணத்தை கொண்டு வாரீங்க. என்ன நீங்க புதுசா இயற்றி ஒரு சட்டத்தை வச்சிருக்கிறீங்களா அரசாங்கத்துல? சும்மா பேத்தனமா காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்களா? என்ன வந்து அரசாங்கம் சொல்லுது ஒரு பதில காரணத்துக்காகத்தான் சபாநாயகருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார் சபை முதல்வர். அப்ப இப்படி ஒரு செயற்பாடு அங்க நடக்க நீங்க புதுசா இல்ல அது இல்ல இது இல்லையாண்டு வாய் தடுமாறி கொண்டு காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்களா? என்ன முதல்ல அரசியல அங்க என்ன நடக்குதுன்றத படிங்க. பாராளுமன்ற வீடியோ ஃபுல்லா டாக்டர் போடுறாரு தானே, அதான் போய் பாருங்க. முதல் பார்த்துட்டு வாங்க என்ன காரணம் என்று. அதை கூட பார்க்காம சும்மா வந்து நின்று இல்ல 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 இல்லன்னு நிக்கிறீங்க.
அண்ணா எனக்கு டைம் தாங்களா அண்ணா வீட்டை கதையை விட்டுட்டு.
இல்ல அவற்ற கதையை விடுங்க. அவரை யார் ஜேடிஎல் இப்ப என்னென்றால்
ஆ இவர் தானே போய் அந்த மற்ற தளத்துல போய் எங்களுக்கு எல்லாம் கேஸ் போடுவோம் தான் லோயர்ன்னு சொல்லி சொன்னவர்.
ஓ ஓ
ஆ நீங்க உண்மையா அண்ணா, நான் உண்மையா இதுக்காண்டியன்னு இல்ல ஜோ ஜொனாத்தன் உங்களுக்கு அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாம் தந்தது.
அவர் தான் அவர் தான்.
நீங்கள் ஏன் இப்படி தொங்கி கொண்டிருக்கிறீர்கள் அரசாங்கம் சார்ந்தமா? நாங்கள் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு இழப்புகளை சந்திச்சு இழப்புகளை சந்திச்ச ஒரு இனமா இருக்கிறோம். நீங்க என்ன காரணத்துக்காண்டு இந்த அரசாங்கத்தை கட்டி பிடிச்சி தொங்கி கொண்டிருக்கிறீர்கள்? இப்ப உங்களுக்கு உண்மையான அரசியல்கள் அதுகள் விளக்கங்கள் ஒன்றும் தெரியாதோ?
ஆனா மீட் எடுங்கண்ணா, மீட் பண்ணிருக்கு.
அண்ணா வணக்கம் அண்ணா.
சுரேஷ் அண்ணா, இந்த இடத்துல கதைக்க நாங்க உரிமை தருவோம், ஆனால் பிழையான
வணக்
இல்ல மற்றது உங்களுக்கு தெரியுமா தான் அந்த லோயர் பொம்பளையோட சும்மா பொய்யா இன்னொரு மந்திரி ஒரு ஆள் சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி தான் அவரை கதைக்க விடாம செய்திருக்கு.
தகவலை சொல்ல விட மாட்டோம்.
மற்றது அந்த கிளிநொச்சி புள்ளின்றது ஒரு கேடு கட்ட குப்பி உண்டாது. அது வந்து அதால எத்தனையோ இளைஞர்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இளைஞர்களுக்கிட்ட அநியாயமா போகுது. அது செய்கிற முழுக்க டபுள் மீனிங்ல பாட்டு ஆபாசம். உமக்கு ஒரு புள்ள இருந்து அல்லாட்டி ஒரு குமார் புள்ளியோ ஒரு ஆம்பளை புள்ளியோ இருந்து அதுகளை அதுகளை பார்த்தா அதை நீர் கண்டா தான் உமக்கு അതിന്റെ வழி தெரியும். எங்களுக்கும் பிள்ளைகள் ஊட்டிகள் இருக்குது. அப்ப உதுவா இப்படியானதளுக்கு வக்காலத்துகள் எல்லாம் பண்ணி கொண்டு நிற்கிறீர்கள் சமூக சீர்கேடுகளுக்கு எல்லாம். என்ன மனித தன்மை எங்களுக்கு விளங்க இல்லை.
அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
ஓ, ஓ, ஒரு ஒரு நிமிஷம் பாப்பேன், ஒரு நிமிஷம் பாப்பேன், ஒரு நான் காய்ச்சிட்டு
இல்ல அவரை அவர் அவரோட கொஞ்சம் கதைக்கணும். அவர் அந்த இதுல வந்து கதைக்கிறவருக்கு நீங்க எங்க அவரை இதை மியூட் பண்ணி போட்டு இருக்கிறார்.
அவர் மீட் பண்ணிட்டு நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன் அண்ணா.
என்னென்றால் தனிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு பெண் ஒரு அதை வந்து வட்டக்கட்சியில் ஒரு பெண் அதை சமூக விரோத செயலில் ஈடுபடுறான்னு சொல்றத ஒரு விஷயம் ஒட்டுமொத்த தமிழ் பெண்களையும் சொன்னுன்ற அர்த்தம் எனக்கு விளங்கியல.
இல்ல அது ஒரு வெளியே வேலையை உண்டு. அந்த பெண் அந்த பொம்பளை வந்து கடவுளை வெங்காயத்தை காட்டுது, வெங்காயம் மாதிரி தானாம் இதண்டு காட்டுது, வாழைப்பழத்தை காட்டுது, எல்லாம் உமக்கு புள்ள விட்டு இருந்தா யோசிச்சு பாரு. இதெல்லாம் சரியோன்னு சொல்லி சமூகத்தை சீரெடுத்து கொண்டு இருக்கிறாள்.
அதெல்லாம்
வேண அவளையே தூக்கி தலையில வச்சு கொண்டாடுறதோ நீ சரியான கதையை காய்ச்சா மரியாதை இருக்கும்.
சரி சரி அப்படியான ஒரு சரி அப்படியான
ஆனா இப்படியான பொறுக்கித்தனமான கதைகளுக்கு இந்த வக்காலத்து பண்ணி கொண்டு வராதே.
சரி அந்த இல்ல, அந்த சரி அந்த பிள்ளை விபச்சாரம் செய்தது. அது விபச்சாரமா? விபச்சாரத்துக்கு உங்களுக்கு மீனிங் மீனிங் தெரியுமா?
இப்ப
அண்ணா
ஓ இது அரசியல்
விபச்சான
அப்ப உங்களோட உங்களோட பிள்ளை அப்படி கதைச்சா விடுவீங்களா அண்ணன்?
விபச்சாரம். இது அதாவது கா ஒவ்வொன்றுக்கும் அவர் விபச்சாரம் விபச்சாரம் என்று சொன்னா தனியா பாலியல் தான் விபச்சாரம் என்று இல்ல.
அண்ணன் அண்ணன் இப்ப உங்களோட பிள்ளை அப்படி கதைச்சா விடுவீங்களோ அண்ணன்?
நீங்க சொல்ற சொல்லுகளை விற்கிறதும் அரசியல் விபச்சாரம் என்று சொல்றதுதான்.
உங்களோட மகளை நீங்க எப்படி கதைக்க விடுவீங்களோ அண்ணே?
அண்ணன்
என்ன குழந்தை புள்ள மாதிரி லூசுத்தனமா காய்ச்சி பண்ணிக்கிறீர்கள் வந்து இப்படியானவங்களை எல்லாம் இப்படி சமூகத்துக்கு இப்படியான வக்காலத்து வாங்குற அவளை. அப்ப நீங்க அரசியல் கதைக்கிற வேற பிரச்சனை, அவளை அப்படி சொன்னாக்க பெரிய இது மாதிரி செய்யறாள். அவள் விபச்சாரி தானே அரசு. அதான் வந்து என்ன பாலியல் சம்பந்தமான கருத்துக்களை முன்வைக்கிறவள் வந்து விபச்சாரி. விபச்சாரிக்கின்ற இதுக்கு மாத்திரம் விபச்சாரி என்று சொல்றான் இல்ல, அரசியலுக்குள்ளே அரசியல் விபச்சாரி என்று சொல்றது. அவர் கருத்தை வழி அதான் சொல்ல கூடாத ஒரு கருத்தை வழியிடுறார்கள், அதான் அந்த பொருள். தனியா அது பாலியல் விபச்சாரி என்றது வேற, விபச்சாரி என்றது வேற, பாலியல் விபச்சாரி என்றது வேற, பாலியல் வல்லுறவுன்றது அப்படி என்ன ஒவ்வொன்று. இப்ப கற்பழிக்கிறேன்னு சொன்னா கட் பண்றது வேற, கட் பண்றது மனசுல இருக்கிறது, பாலியல் வல்லுறவுன்றது வேற. அப்ப இவ்வளவு பாலியல் விபச்சாரி என்று சொல்லியிருந்தா தான் நீங்க கதைச்சிருக்கணும். பாலியல் விபச்சாரி என்று சொன்னாலே விபச்சாரி என்று சொன்னா அதுண்ட என்னன்னு சொன்னால் என்ன ஒரு கூடாத பொருள் படுறன்னு சொல்லி அப்படியான இது செய்களை செய்கிறாங்களே விபச்சாரம் பண்றது, அரசியலையும் விபச்சாரம் செய்யறேன்னு சொல்லி சொல்ற விற்கிறது அப்படியானதுதான் அது பொருள். பாலியல் விபச்சாரி என்று சொல்லியிருந்தா ஓரளவு நீங்க சொல்லலாம், ஒரு சரியா இருக்குமான்னு சொல்லி. அப்படி என்ன எல்லாம் இல்லை. மற்ற அவளுக்கு அப்படி சொன்னாலும் தான் தப்பு இல்லை. அவளை ஒரு அஞ்சு சாத்துக்கு உதவாத கேடு கட்டவளைக்கு சொல்லலாம்.
மற்றது சுரேஷ் அண்ணே, இப்ப பாராளுமன்றத்திலேயே டாக்டர்கிட்ட விஷயம் தடுக்கப்பட்டிருக்கிறது வேற நோக்கத்துக்காக, வேற விஷயத்தை காட்டப்பட்டிருக்குது. இவர் அதை வந்து மறுதளிக்கு பொய்யான விஷயம் சொல்றது வந்து படு முட்டாள்தனமான, எங்களை முட்டாளாக்கி சமூகத்தை முட்டாளாக்குற விஷயம்.
ஓ, அவர் சொல்லும் வரையும் கேட்கணுமா? அவர் இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி முடிப்பார், அவ்வளவு வரையும் கேட்கணுமா? அதான் ஒரு அரசியல்
இவராவது
சரி அண்ணா, நான் இதை ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன்.
தந்திரம் உண்டு.
கேளுங்க கேளுங்க அப்ப.
இப்ப அர்ச்சுனா சாரை நான் மதிக்கிறேன்.
ஓகே
அர்ச்சுனா சார் இந்த முறை அஹ், ப- இந்த பிரதேச எலெக்ஷனுக்கு ஒரு வேட்பாளரை விட்டுருக்கிற, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கியும் கள்ளனும்.
ஓகே
அப்ப அதான் வரல தப்பு தானே?
சரி, நீங்க உங்கள்ட்ட அந்த ஆதாரம் இருந்தா அப்பன் ஒன்று என்ன என்ன அப்ப இப்ப ஒரு நிமிஷம், நீங்க கேள்வி கேட்டுட்டீங்கல்ல அப்பன்.
அம்மன் பூனை பூ பூனை பூ நான் ஆ,
அர்ச்சுனாவால விடப்பட்டிருக்கிற ஒரு நபர் இந்த சமூகத்தில ஒரு பிழையான சிந்தனையாளர், பிழையான சமூக விரோத செயலில் ஈடுபடுறவர் என்றதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களையும் ஆதாரங்களையும் வைத்தியருக்கு அனுப்பி வைங்க ஒன்று. அப்படி உங்களுக்கு அதற்கு அனுப்பி வைக்க முடியலையா, என்னுடைய இதே பாக்ஸுக்கு வந்து நான் நம்பர் போடுறேன், என்னுடைய நம்பருக்கு அனுப்பி வைங்கோ. நீங்க சொல்லப்படுற விடயம் உண்மையாக இருந்தால் அவர்கள் இன்றைக்கு சுயேட்சை குழுவா இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் அவர்களுக்கான சரியான முறைப்படியான விதிமுறைகளால ஒப்பம் வாங்கப்பட்டு அதன் பிரகாரம் தான் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது ஒழுக்கக்கேடான விஷயத்துல இடம்பெற்றால் அவர்கள் அந்த உறுப்புரிமையில இருந்து நாளைக்கு பிரதேச உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு எதிரான வழக்குகள் போடப்பட்டு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எந்த அரசியல் கட்சிகளிலே இல்லாத தனித்துவமான சிந்தனையோட தான் இந்த கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றதை புரிஞ்சு கொள்ளுங்க.
நான்
நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறீர்கள்.
நான்
இப்ப வரைக்கும் ஆதாரபூர்வமாக நீங்கள் எங்களுக்கோ வைத்தியருக்கோ அனுப்புங்கோ, அதுக்கு நடவடிக்கை இல்லை என்றால் நீங்கள் அதுக்கு பிறகு இதே தளத்துக்கு வாங்கோ, நாங்க உங்களோட கதைக்கிறோம்.
நான் அவற்றை ஊழல் ஃபுல்லா இந்த தளத்துல பப்ளிக்கா சொல்றேன்.
அண்ணன் அண்ணன் ஒரு
இல்ல அது உங்க வாய் மூலமா சும்மா
வேண்டாம்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்
நீங்கள் எல்லாம்
நீங்க வந்து
ரவுராம் அண்ணன் ரவுராம் அண்ணன் ஒரு நிமிஷம்.
நீங்க தேர்தல் நேரத்துல நீங்கள் எல்லாம் சொல்லி கும்மி அடிக்க வேண்டாம்.
என்ன பிரச்சனைண்டா,
ஏற்கனவே சிங்களவனுக்கு வாக்கு பண்றதுக்கு வந்திருக்கிறீர்கள் இப்படி சொல்லி என்ன
தேவையில்லாத வேலை தேவையில்லாத பரப்புரை செய்ய.
அர அர அரசியல் எங்களுக்கும் தெரியும்.
சுரேஷ் அண்ணா, இப்ப
நீங்க
இந்த இந்த
அம்மன் ப-
இதெல்லாம் இங்க கேட்க தேவையில்லை.
தேர்தல் பிரச்சாரத்தை இங்க கொண்டு வராங்க.
ஐயோ அம்ம அம்மன் ப- அம்மன் வந்து பூனரியில
முத இல்ல இல்ல அண்ணன் இங்க வாங்க, கதையை நிப்பாட்டுங்க.
இல்ல அப்ப
முதலாவது கதையை
நானும் பூனேலான் இருக்கிறேன்.
வைங்க வைங்க இவனை கலையங்க, இவனை பரதேசி
அண்ணன் அண்ணன் முதல்
ஆளை மீட் பண்ணிடுங்க
நாயெல்லாம் கலையங்க.
உங்களை நீங்களார்
ஏரியல்,
டேய்
நீங்க நீங்களார் நீங்க எந்த கட்சி
மீட் பண்ணுங்க ஏரியல்.
இல்ல இல்ல நான் கலைஞ்சு போட்டேன்.
யாரையும் பற்றி சும்மா தேவையில்லாம கதைக்கிறதுக்கு தேர்தல்
அப்படியே நாங்கள் விட இயலாது. இப்ப ஒரு ஆளை பற்றி இப்ப நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், எவ்வளவு கௌரவமா இந்த தளம் நடத்துறோம், எங்களை பற்றி எல்லாம் எவ்வளவு கேள்வி, எட்டு பேரையும் தூக்கி போட்டு கிடாக்கு.
ஆமாம் ஆமாம்.
முதலா என்ன டக்ளஸ் தேவானந்தா புள்ளியான மாதிரி நாங்கள் என்ன சொத்தா வச்சுக்கிறோம், கடத்தினோமா, ஆக்கள் அடிச்சோமா, மண்டி அடிச்சு கொண்டோமா ஆறு. அப்ப அதே மாதிரி தான் எல்லாருலயும் ஆறும் போடலாம். கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய். நீங்க எல்லாம் இதுல வந்து ஒரு தடவை விழுத்துறதுக்காண்டி வந்து இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி போட்டு போவீங்க. கற்பழிச்சான், இதண்டான், அங்க செய்தான், இங்க செய்தான், அங்க கொள்ளை அடிச்சான், எல்லாமே வாயார சொல்லலாம். சரிதானே? சும்மா
சுரேஷ்
இல்ல சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா என்ன பிரச்சனைடா சுரேஷ் அண்ணா, இதுல வாரது என்னன்னா இதுல நிக்கிற எல்லாரும் முட்டாள்கள்.
ஒரு தானே பழி எங்களுக்கு போடுற பழிய பாக்க எங்களுக்கு தெரியுது.
ஏ
நாங்கள் இதுல ஒரு விஷயத்த சொன்னா அதை நாங்க பப்ளிக் பண்றோம்.
ஏன் என்னன்னா ஒரு ஒரு தண்ட பேரை சொல்லி ஒரு தண்ட பேரை சொல்லி பக்கத்து களங்கத்தை ஏற்படுத்தி போட்டு போறான்.
ஓ
ஏ இல்ல ரவுரான் சொல்லுது என்ன இன்பாக்ஸுக்கா போடுங்க, நம்பர் போடுறேன், அதுல போடுங்கன்னு சொல்றேன்.
வெள்ளுக்கோடுவாங்களும் செருப்பு கல்லட்டி வேஸ்ட் மக்கள். இல்ல அவன் அந்த அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி சரியா?
ஆ.
மற்ற இதுல வந்தோடனே என்ன இப்படி பொறுக்கி வேலைகளுக்கு விடக்கூடாது.
நாங்கள் இன்றைக்கும் ஒரு சில விஷயங்கள்ல தோத்து தான் போனோம். ஓகே, அதாவது டாக்டர்கிட்ட அந்த அந்த விஷயத்துக்கு டாக்டர் தாண்டி மன்னிப்பும் கேட்டிருக்கார். நாங்கள் அது சம்பந்தமா நாங்கள் இன்றைக்கு யாரையுமே விமர்சிக்கல. இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கிற இடங்கள்ல நாங்கள் இந்த மக்களையும் இந்த சமூகத்தையும் எப்படி அந்த இடத்துல நாங்கள் சரியான பாதையில கொண்டு போறதுன்றதையும் ஏனைய இடங்கள்ல எங்களோட மக்கள் சமூகம் ஆற தெளிவாக நாங்கள் தெளிவான பாதை காட்டுவோம். வைத்தியர் ஒரு இடத்தை காட்டினாரா இருந்தால் ஏனையவர்களோட ஒப்படைக்க, ஏனைய அரசியல் தலைமைகளோட ஒப்படைக்க அதுல சிறப்பான ஒருவரை தான் வைத்தியர் காட்டுவார். இந்த காலம் இல்ல, எந்த காலத்திலையும் வைத்தியருடைய பாதைகள் இந்த சமூகத்துக்கு ஒரு தெளிவான சிந்தனையை தான் கொடுக்கும். அதுவும் அண்மை காலங்களாக அவர் மிக மிக தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறார். இதுல எந்த ஐயப்பாடும் எவருக்கும் தேவையில்லை.
இல்ல அதை விட அதை விட என்ன இப்ப கவனமா இருக்கணும். சிலவளை நான் அதே மாதிரி இதுகளுக்குள்ள வாரையில சும்மா தேவையில்லாம நான் நல்ல நிக்கிற ஆக்களுக்கு ஒரு களங்கத்தை உட்ப அந்த உண்டு பண்ணி அது இப்படியான கதையை முகம் தெரியாம நீ வேணுமெண்டா முக உண்ட ஒரிஜினல் முகத்தோட வா வாப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆறு எதையும் காய்ச்சி போட்டு போகல அவனை. ஒரு காலத்துல இப்படியான ஆக்களை வச்சிருக்கவே கூடாது, பிளாக் பண்ணியே போடணும். பொறுத்தா தேர்தல் நேரத்துல நாங்கள் இந்த சிங்கள கட்சிகளுக்கு வாக்கு போடணும் மாட்டேன்.
இல்ல அது அவர்
நாங்க ஒன் பிப்டி ஃபைவ் நாங்க யோசிச்சோண்டு இருக்கிறோம். வாரம் எரிஞ்ச தூக்கி பிடிச்சுக்கணும்.
லைவ் இல்ல யாராவது பொட்டிஷன் போடுறேன்னு சொன்னா உங்க வீடியோ லைவ்ல வாங்க, லைவ்ல வந்து சொல்லி போட்டு போங்க, நாங்க அக்செப்ட் பண்றோம்.
யா வந்து கதை வா வா ஒவ்வொரு தரம் வா, உன் முகத்தை போடுங்க வீடியோல வா, வந்து உன் குற்றத்தை சொல்லி வாப்போம்.
அதை வீடியோ லைவ் ஓ வீடியோ.
அடுத்த நான் அடுத்த நீ பொய்யா இருந்தா உண்மையில இலங்கையில இருக்கிறாள் வெளிநாட்டுல இருக்கிறாள் சொல்லலாம், இலங்கையில இருக்கிறாளா இருக்கணும். அடுத்த நாள் பொய்யா இருந்தேன்னு சொன்னா நீ அங்க உள்ள கோர்ட்ஸ்ல இருக்க வேண்டிய காலம் வரும். அப்ப வேணுமெண்டா அங்க இருக்கிறார்கள் வந்து முகத்தோட வீடியோட வந்து சொல்லும். சும்மா இதாக சொல்லி விடுறதா என்ன?
இல்ல இதுல என்ன பிரச்சனைடா, அங்க
எனக்கு ஒரு கவலை சொன்னார் உங்களை என்ன கேட்க.
என்னடாப்பா எங்களை விட நீங்க கூட கதைக்கிறீர்கள் என்ன?
என்ன?
ரவுராமண்ணே எல்லாரும் எட்டு பேரே வந்து தே- இது துருவ பட்டியல்ல ஓட்டுக்கூடாது, உங்களை ஏன் போட இல்லையேன்னு அதுதான் எனக்கு கோவம். எனக்கு வேற ஒன்றும் கோவம் இல்லை. நான் தேடி தேடி பார்த்தேன். கடைசியில கடைசியிலாவது ஜொனாதன் பேரு நினைச்சுக்க நோ. எப்படி உங்களால முடியுது?
அவனவனுக்கு ஆயிரம் கவலை.
இவ்வளவு கிளி கிளிக்க இவ்வளவு கிளி கிளிக்கிறீர்கள், இவ்வளவு வெண்டெடுக்கிறீர்கள். நாங்க பேசாம இருக்கிற எங்களையே தூக்கி போட்டுக்கிறாங்க, உங்களை விட்டுருக்குறாங்க. ஆ?
வீட்டு வாசல் மட்டும் தேடி போறாங்க.
ம். ஆ.
அத அ- அதை விட நான் ஒரு பாட்டொண்டா போட்டு விட்டேன் நேற்று. கொஞ்சம் இந்த பழைய காதல் ஞாபகங்கள் வந்ததா இப்ப ஒரு வீடியோவை எடிட் பண்ணி போட்டு விட்டேன். அதை எடுத்து வேற ஒரு இதோட போட்டு என்னையும் போட்டு இதை செய்து வச்சுக்காங்க.
நம்முடன் இணைந்து கொள்கின்றார்கள்.